நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோவில் என்னவெல்லாம் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வேலையை காட்டிய மத்திய அமைச்சர், வேதனையில் தமிழக விவசாயிகள், தமிழக மக்கள், கண்டுகொள்ளாத தமிழக அரசாங்கம், கதறிய எடப்பாடி மற்றும் டாக்டர் ராமதாஸ். அதுலேயும் டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தையா, அதுவும் உங்ககிட்டயா? எனக்கு பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கப்படாத எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்துடலாம் அப்படின்ற விஷயத்துல நம்பிக்கை இருக்குது. ஆனால் உங்ககிட்ட வேணாடா தம்பி, பேச்சுவார்த்தை என்று கூப்பிட்டாவே தமிழக அரசாங்கமானது ஓட விட்டவனை அடிக்கணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு காட்டமாக கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. எல்லாவற்றையும் விரிவாக பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல்ல வேலை காட்டிய மத்திய அமைச்சர், வேதனையில் தமிழக விவசாயிகள் மற்றும் தமிழக மக்கள். காவிரினால தமிழகத்துல இருபத்தி நான்கு மாவட்டங்கள் பயன்பெறுகுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? சென்னைக்கும் காவிரிக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா காவிரி நீரை தான் பெரும்பான்மையாக சென்னை மக்கள் குடிக்கிறாங்க. இப்படி தமிழகம் முழுவதுமே வந்து காவிரினால தான் பயன்பெற்றுக்கிட்டு இருக்குது, வாழ்ந்துகிட்டு இருக்குது. ஆனா அதுல கை வைக்க ஆரம்பிச்சிடுச்சு கர்நாடகா. அதற்கு உறுதுணையா இருக்கிறாரு மத்திய அமைச்சர். இந்த சோமண்ணா அவர்களை ஜலசக்தி துறைக்கு இணையமைச்சராக போட்ட பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் கண்டனத்தை பதிவு செய்தாங்க. ஆனா பாஜக மட்டும் அமைதி காத்தது. அட, ஜலசக்திக்கு கர்நாடகாவில் இருக்கிற ஒருத்தரை இணையமைச்சராக போட்டா அவருக்கு என்ன அதிகாரம் இருக்க போது? ஒரு மாநிலத்துக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்குறாங்கப்பா, அதுக்காக அமைச்சரை போட்டிருக்காங்க. இணையமைச்சருக்கெல்லாம் பெருசா அதிகாரம் கிடையாது, அமைச்சருக்கு தான் அதிகாரம் உண்டு. அவர் தான் எல்லா முடிவும் எடுப்பாரு. அவர் என்ன முடிவெடுத்து செயல்படுத்த சொல்றாரோ அதை வந்து இணையமைச்சர் செயல்படுத்துவார், அவ்வளவுதான். அவருக்கு அதிகாரமே கிடையாதுயா. அதனால இணையமைச்சரா போட்டதுனால எந்த பிரச்சனையும் கிடையாதுயா. அதோட காவிரி பிரச்சனையை நம்ம முழுமையா தீர்க்கணும்னா காவிரி பிரச்சனையை அறிந்த கர்நாடகாவில் இருக்கிற ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அந்த மாதிரி ஒருத்தர் அமைச்சரா போறதுனால பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொண்டு விரைவாக தீர்க்க முடியும். தமிழகத்துக்கும் கர்நாடகாவுக்கும் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்த்துடலாம் அப்படின்னு பாஜக இருக்கிறவங்க சோமண்ணா அவர்களை ஜலசக்தியினுடைய இணையமைச்சரா போட்ட பிறகு சப்பக்கட்டு கட்டினாங்க, முட்டு கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த அமைச்சர் தெரிவித்திருக்கின்ற கருத்தானது தமிழக அரசியல்வாதிகளை கொதிப்படைய செய்திருக்கிறது. அப்படி என்ன சொல்லி போட்டாங்களா? கர்நாடகாவில் ராம் நகர்ல ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுறார். அப்போ அமைச்சர் சோமண்ணா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, நான் வந்து ஜலசக்தியினுடைய இணையமைச்சரா இருக்கிறேன். நான் கர்நாடகாவுக்கு மட்டுமே அமைச்சர் கிடையாது, நான் இந்திய அமைச்சர். அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலத்துக்குமான அமைச்சர். எனக்கு கர்நாடகாவுடைய நலன் மட்டும் முக்கியம் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்துடைய நலனும் எனக்கு முக்கியம். காவிரி பிரச்சனையை பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்க்க முடியும். அந்த சிக்கல் பேச்சுவார்த்தையினால தான் தீர்வு காணப்படும். அதனால காவிரி பிரச்சனையில யாரெல்லாம் அடிபட்டு போட்டோம், ஓய்ஞ்சு போட்டோம், அழிஞ்சு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாங்களோ, துடிக்கிறாங்களோ, காவிரி பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுறாங்களோ அந்த நான்கு ஸ்டேட்டையும் கூப்பிட்டு நான் உட்கார வச்சு பேச்சுவார்த்தை நடத்துவோம்பா. அதுவும் இல்லாம சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கை எடுத்து மேகதாது அணை கட்டிவிடுவோம்பா அப்படின்னு வந்து ராம்நகர்ல வந்து மத்திய ஜலசக்தியினுடைய இணையமைச்சர் இருக்கக்கூடிய சோமண்ணா அவர்கள் பேசிட்டார். பதவியேற்று ஒரு வாரம் கூட ஆகல, அதற்குள்ளாக மேகதாது அணை, காவிரி பிரச்சனை, பேச்சுவார்த்தை இப்படிலாம் போனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளா இருந்தாலும் அரசியல்வாதிகளா இருந்தாலும் சும்மா இருப்பாங்களா? எப்போதும் சரி, இரண்டு மாநிலத்துக்கு இடையில தாவா பிரச்சனை இருக்கும்போது ஒருத்தர் அமைச்சரா போடவே கூடாது. இது தவறான முன்னுதாரணம். அதனாலதான் டாக்டர் ராமதாஸா இருந்தாலும் சரி, நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கமானது இன்னும் மௌன விரதம், வாய் திறந்து பேசல. அமைச்சர் போட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்க, ஆனா பேச்சுவார்த்தை மூலமாக மேகதாது அணை கட்டுவோம்னாங்க. ஆனா அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுமா இல்லையா இந்த அரசாங்கம்? அட காவிரியில தண்ணி வாங்கி கொடுக்கணும், ஆனா தண்ணி தான் வாங்கி கொடுக்கல. கேட்டா கூட்டணி தர்மம், நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சு முடிஞ்சும் போச்சு, ஆனா இன்னும் கூட தண்ணி கேட்கல. இந்த குருவைக்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் நாத்து விடணும், அதுக்கு தண்ணியும் வரல, ஜூன் பன்னிரெண்டு தண்ணியும் திறக்கல. இந்த மாதிரி தமிழகத்துடைய நலனுக்கு ஆதரவாக இங்க இருக்கின்ற அரசாங்கம் செயல்படலனா கூட மேகதாதனை கட்டுறதுக்கு பேச்சுவார்த்தை தொடங்கும் அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு எதிர்த்து குரல் கொடுக்கலாமே, ஏன் முதலமைச்சர் அமைதியா இருக்காரு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் நம்முடைய ராமதாஸ் அவர்களும் கேள்வி கேட்டுவிட்டு வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சற மாதிரி மத்திய அரசாங்கமும் சோமண்ணா அவர்களை இணையமைச்சரா போட்டுட்டு தமிழகத்துக்கு மாபெரும் துரோகத்தை செய்கிறாங்க. ஒரு அமைச்சர் மேகதாது அணை பற்றி பேசலாமா? உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை மதிக்கணுமா இல்லையா? இல்ல காவிரி மேலாண்மை ஆணையம் இருக்குது, ஆணையத்துடைய தீர்ப்பை மதிக்கலாம் இல்லையா? எதையுமே மதிக்கலையாப்பா. ஆனா கேட்டா மேகதாது அணை தொடர்பாக சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அப்படி சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து நாங்க அணை கட்டுவோம் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தீர்ப்பை மதிக்கல. எப்போதுமே சரி, ஒரு ஆற்றினுடைய வடிகால் நிலங்கள் பகுதியில எந்த மாநிலம் இருக்குதோ அந்த மாநிலத்தினுடைய அனுமதி பெற்றுதான் நீங்க அணை கட்ட முடியும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. ஆனா தமிழ்நாட்டினுடைய கருத்து எங்களுக்கு அணையே வேணாம் என்பதுதான். ஏற்கனவே கட்டப்பட்ட அணைகள்ல கிட்டத்தட்ட நூத்தி பதினேழு புள்ளி ஏழு அஞ்சு டிஎம்சி தண்ணீரை வந்து நீங்க தேக்குறீங்க. ஸோ இவ்வளோ டிஎம்சி தண்ணீரை தேக்கிட்டு மீண்டும் மேகதாதுல ஒரு அணை வேணும், குடிநீருக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுறோம், அதுவும் பெங்களூருக்காக கட்டுறோம், அதுல ஒரு எழுபது டிஎம்சியை தேக்க போறோம் அப்படின்னு சொல்றீங்களே, எல்லாம் நியாயமா இருக்குமா? அதுலயும் இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையா இருந்தாலும் சரி, கர்நாடகாவுடைய நீர்பிடிப்பு பகுதியில இருந்தாலும் சரி, மழையானது கொட்டி தீர்த்தது, அணைகள் இன்னும் நிரம்பல. ஆனா இப்படி பரவலாக மழை பெய்த பிறகு தமிழகத்துக்கான தண்ணியை தந்திருக்கணும். அதுவும் இந்த ஜூன் மாசத்துக்கு ஒன்பது டிஎம்சி தண்ணி தரணும். ஆனா அந்த ஜூன் மாசத்துக்கான தண்ணி தரல. இந்த ஜூன் மாசத்துக்கு முன்பாக எண்பது டிஎம்சி தண்ணி தரணும், அதுவும் தண்ணியை தரல. மொத்தமாக கர்நாடகா பொறுத்த வரைக்கும் இந்த பருவமழையெல்லாம் பொழிந்து டேம் எல்லாம் மொத்தமா ரொம்பி, எப்பா கர்நாடகாவுடைய தேவை பூர்த்தி ஆகி போச்சுப்பா, இனிமே நம்மளுக்கு தண்ணி தேவையில்லப்பா அப்படின்னு சொன்ன பிறகுதான் எப்போதுமே தண்ணி திறக்கிறீங்க. இப்ப மேகதாதுல மீண்டும் ஒரு அணையை கட்டி போட்டீங்கன்னு வச்சுங்களேன், எழுபது டிஎம்சி தண்ணியை தேக்கிட்டீங்கன்னா மழை காலம் எல்லாம் முடிஞ்சு போய் அணையெல்லாம் ரொம்ப பிறகு கூட நீங்க தண்ணி விட மாட்டீங்க. அதனால கர்நாடகமானது ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் துரோகம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. மேட்டூர்ல எத்தனை டிஎம்சி தண்ணி தேக்குவோமோ அதை விட கூடுதலாக இரண்டு மடங்கு தண்ணியை கர்நாடகமானது இப்போதும் தேக்கிட்டு இருக்குது. இன்னும் எழுபது டிஎம்சி தண்ணி தேக்கினாங்கன்னா அது ரெண்டு மடங்கு கூட கூடுதலாக போயிடும். அப்படி இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் பாயக்கூடிய காவிரி ஆற்றுக்கு ஒட்டுமொத்தமாக கர்நாடகம் உரிமை கொண்டாடுகின்ற போது ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலாக தமிழகத்துல காவிரி ஆறு பாயுது. அப்போ காவிரி ஆறு தமிழகத்துக்கு சொந்தமே கிடையாதா? ஆனா ஜலசக்தியுடைய இணையமைச்சர் சொன்னது விஷமம். கண்டிப்பாக டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, எப்படியும் மத்திய அரசாங்கமானது தமிழக அரசாங்கத்தை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும். அப்படி பேச்சுவார்த்தைக்கு அழைத்த உடனே, ஏப்பா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சோ, காவிரி மேலாண்மை வாரியம் என்ன சொல்லிச்சோ, அதோட நீர்வள ஆணையமானது என்ன உத்தரவிட்டதோ அதைப்படி செயல்படுங்க, நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரல, மேகதாது அணை எங்களுக்கு தேவையே இல்லை, அதன் மூலமாக எங்களுக்கு தமிழகம் முழுவதும் தண்ணியாலே நீங்கள் நிரப்பினா கூட எங்களுக்கு அந்த வானா ஆனா போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு புறக்கணிக்கணும், கூப்பிட்டா போகக்கூடாது அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டு, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்துடைய துரோகத்தை இப்போதே தடுத்து நிறுத்துங்க, மௌனம் காக்காதீங்க. மத்திய இணையமைச்சராக போட்டதே வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கான பெரிய துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு மேகதாது அணை வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் தமிழக அரசாங்கம் வந்து உறுதியா இருக்கணும். அதோட போச்சுன்னா நீதிமன்றத்துக்கு போகணும். இப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பை விடுத்திருக்காங்க, அந்த அழைப்பை நிராகரிக்கணும். ஆனால் அமைதியா இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மேகதாது அணை வேண்டாம். அப்படி மேகதாது அணை வேண்டாம் என்கின்ற போது கர்நாடகா அந்த பிரச்சனையை விட்டுட்டு வேற ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அரசியல் பண்ணலாம். ஆனா ஆளுகின்ற கட்சி எதுவா இருந்தாலும் சரி, மக்களுக்கு செய்ய வேண்டிய நலத்திட்டங்களை செய்வதே கிடையாது. மக்கள் கேள்வி காப்பாங்களே என்பதற்காக திடீர்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய, தன்னுடைய தவறை மறக்கக்கூடிய ஒரு விஷயமாக காவிரி பிரச்சனை இருப்பதனால அண்டை மாநிலமானது காவிரியை அபகரிக்க பார்க்கிறது, காவிரி நமக்கானது அப்படின்னு வந்து உணர்ச்சியை கிளப்பி அவங்களுடைய தவறுகளை மறைத்து வாக்கு வாங்க வேண்டும் என்பதற்காக கடைசி வரைக்கும் காவிரி ஆற்றை வைத்தே வந்து அவங்க அரசியல் செஞ்சிட்டு இருக்காங்க. இது தமிழக அரசியல்வாதிகள் தெரிந்து கொண்டு கூட இன்னும் சட்டப்பூர்வமான எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி அதை பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு கூட கர்நாடகம் சட்டத்தையோ நீதிமன்றத்தையோ ஆணையத்தையோ எதையுமே மதிக்காம தொடர்ச்சியாக அரசியல் செய்வது வேதனைக்குரியதா இருக்குது. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி கட்சியானது தமிழருடைய நலன்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லுகின்ற இந்த தருணத்துல சோமண்ணா அவர்கள் வந்து இணையமைச்சராக போட்டதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக கண்டிப்பா ஒத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இரண்டாவது, பேச்சுவார்த்தை மூலமாக தான் நாங்கள் வந்து மேகதாது அணை கட்ட போறோம், அந்த சிக்கலை பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்க்கப்படும், சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கின்ற போது இங்க இருக்கின்ற பாஜக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்க வேண்டும். அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கணும். ஆனா அண்ணாமலை அவர்கள் அமைதியாகத்தான் இருக்கிறாரு. அதாவது பாஜக பொறுத்த வரைக்கும் ராமர் கோயில் எப்படி கட்டினாங்கன்னு தெரியும், சட்டப்பூர்வமாக அதை எப்படி அணுகுனாங்கன்னு தெரியும். அதனால யாருக்கு அநீதி இயக்கப்பட்டது என்று தெரியும். அந்த மாதிரியான சட்டப்பூர்வமான நடவடிக்கையில பாஜக சூப்பரா இறங்கும். அந்த மாதிரியான விஷயங்கள் தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா நடந்தேறி உடனே மேகதாது அணை கட்டினாங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு கூட்டாட்சி தத்துவம் என்பது குட்டுஷோரா போயிடும். அதனால தமிழ்நாடு பாஜக என்பது மௌனம் காக்காம இப்போதே சோமண்ணா அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். சோமண்ணா பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் பாஜக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அரசியல் பண்றாரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக என்ன பண்ணுது? தமிழக நலன் தான் முக்கியம், கட்சிலாம் தூக்கி அப்புறம் தான் வைக்கணும். இது அண்ணாமலை சொன்னது அப்படியே நான் அவருக்கு ஞாபகப்படுத்துறேன்.
அதோட கோவையில் முப்பெரும் விழாவில் நாற்பது எம்பிக்கள் திமுக கூட்டணியும் திமுகவும் வெற்றி பெற்றிருக்குது சேர்ந்து. அதனால தமிழ்நாட்டுக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கின்ற பொழுது வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொன்னார். இப்போ தமிழக உரிமையானது பறிபோகிறது. இப்போது இந்த நாற்பது எம்பிக்கள் குரல் கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எப்படி கொடுப்பாங்க? பாஜக காரன் தமிழகத்துக்கு எதிராக ஏதாவது தவறு செய்தாவோ இல்லை பாஜக மாநிலத்தில் ஏதாவது தவறு நடந்தாவோ இங்கே இருக்கக்கூடிய எம்பிக்களும் திமுக அரசாங்கமும் குரல் கொடுக்கும். ஆனால் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி எதுவும் நடக்கலையே அப்படின்னு சொன்னால் கூட பாஜக அமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேகதாது அணை கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தமிழக நலனுக்கு எதிராக பேசியிருக்கிறாரு. இப்போது நாற்பது எம்பிக்களும் பேசணும், திமுக தலைமையும் பேசணும். ஆனால் திமுக தலைமையும் நாற்பது எம்பிக்களும் பேசலை. ஆடா, காங்கிரஸ் வந்து கர்நாடகாவில் ஆட்சி ஆளுது, அதனால் திமுக கூட்டணி தர்மத்தை கூட கடைபிடிக்கலாம். ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன பண்ணுறாங்க? இந்த மேகதாது அணை தொடர்பாக அமைச்சர் கருத்து தெரிவித்த பிறகு களத்தில் இறங்கி அமைச்சர் கருத்தை பின்வாங்குற வரைக்கும் கட்சி கட்டணுமா இல்லையா? ஆனால் கம்முனுக்கிறாங்களாப்பா. ஒருவேளை இதை தான் முதலமைச்சர் சொன்னாரோ ஒயிட் அண்ட் சி அப்படின்ட்டு வார்த்தையெல்லாம் விடக்கூடாதுன்னு, என்னன்னு தெரியலிங்க.
சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.